கூடாரவாசியே நித்தியர் இருக்கையில் நீ ஏன் கலங்குகிறாய்? கடந்திடும் காலம் கலைந்திடும் வேஷம் நீ ஏன் பதறுகிறாய்? கூடாரவாசியே நித்தியர் இருக்கையில் நீ ஏன் கலங்குகிறாய்? கலைந்திடும் காலம் கலைந்திடும் வேஷம் நீ ஏன் பதறுகிறாய்? நீ மேலானவைகளை தேடு, நித்தியர் இயேசுவை நாடு. நீ மேலானவைகளை தேடு, நித்தியர் இயேசுவை நாடு. நீ வாழும் வாழ்க்கை மணல் வீடுதானே, புயல் வந்தால் சரிந்திடுமே. நீ வாழும் வாழ்க்கை மணல் வீடுதானே, புயல் வந்தால் சரிந்திடுமே. நிலையான நகரம் நமக்கிங்கு இல்லை, நித்திய வாழ்வில் தானே. நீ மேலானவைகளை தேடு, நித்தியர் இயேசுவை நாடு. நீ மேலானவைகளை தேடு, நித்தியர் இயேசுவை நாடு. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு புதிய நாளின் துவக்கத்திலே ஆண்டவர் சொல்லுகிறதெல்லாம், உன்னுடைய வாழ்க்கையிலே மேலானவைகள் என்ன என்பதை முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும். எது மேலானவைகள், எது பின்பற்ற வேண்டியது, எது ஒதுக்கி தள்ள வேண்டியது, எவற்றை கீழாக தள்ள வேண்டும் என்பத என்ற தெளிவான சிந்தையை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது கிறிஸ்துவை நாடி இலக்கை நோக்கி நாம் பயணிக்க முடியும். அழகான ஒரு பாடல். இந்த பாடல் நமக்கு தெளிவுபடுத்துகிறது என்னென்னா, நாம் வாழுகின்ற உலக வாழ்க்கை என்பது நிரந்தரமற்றது. நமக்கு ஒரு நித்திய அழிவில்லாத வீடு ஒன்று ஒன்று, அதற்காகவே நாம் வாழ்கிறோம் என்கின்ற உணர்வை நாம் நமக்குள்ளே பதித்து கொள்ளும் பொழுது உலகத்தின் ஈர்ப்புகளுக்கு நாம் இணக்கம் சொல்ல மாட்டேன்.
இன்றையிலிருந்து ரெண்டு corinthians ஐந்தாம் அதிகாரத்தை தியானிக்க துவங்கிறோம். நான்காம் அதிகாரத்திலே சாட்சியுள்ள வாழ்க்கை எப்படி நான் வாழ்கிறேன் என்பதை பவுலடியார் அந்த அதிகாரத்தின் மூலமாக நமக்கு கற்றுத்தந்தார். அதிலே தனக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தை குறித்து சாட்சியாக சொல்கிறார். அது மட்டுமல்லாமல் தனக்கு கொடுக்கப்பட்ட ட்ரெஸ்ஸர் பொக்கிஷம் எப்படிப்பட்டது என்பதையும், தான் எதிலே நிலைத்திருக்கிறேன் என்றால் விசுவாசத்தின் ஆவியிலே நிலைத்திருக்கிறேன் என்பதையும், நான் எதற்காக வாழ்கிறேன் என்றால் காணப்படாத வீடுக்காக நான் வாழுகிறேன் என்று சொல்லி நான்கு விதமான சாட்சிகளை தன்னுடைய விசுவாச வாழ்க்கையின் சாட்சியாக பகிர்கிறதை தியானித்தோம். அந்த அதிகாரத்தை முடிக்கும் பொழுது காணப்படுகிறவைகள் காணப்படாதவைகள் என்பதை சொல்லி சொல்லிவிட்டு, காணப்படுகிறவைகள் அனித்தியமானவைகள், காணப்படாதவைகள் நித்தியமானவைகள், எதை நான் நாடிக்கொண்டிருக்கிறேன் என்பதை அவர் ஒரு கேள்வியாக வைத்து நமக்கு சொல்கிற காரியம் என்னென்னா, மேலானவைகளை தேடு. அந்த காணாத நித்திய நித்தியம் என்பது என்ன என்றால் அது building of God. Building of earth அப்படிங்கிறத காட்டிலும் பில்டிங் ஆஃப் காட் அது ரொம்ப முக்கியம். அது எப்படிப்பட்டது என்பதைத்தான் அந்த ஐந்தாம் அதிகாரத்தின் முதல் வசனத்தில் சொல்கிறார். இரண்டு corinthians ஐந்தாம் அதிகாரம் முதலாவது வசனம், பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை அல்லாத நித்திய வீடு பரலோகத்தில் நமக்கு உண்டென்று அறிந்திருக்கிறோம். இந்த அறிவு நமக்கு மேலானவைகளை தேடச் செய்கிறது. ஏனென்றால் நம்முடைய உலக பிரகாரமான அறிவு, நாம் வாழுகிற இந்த உலக வாழ்க்கை வந்து நிரந்தரமானது என்ற ஒன்று சிந்தை உண்டாக்கி அதற்காகவே வாழ்வதற்கு நம்மை அழைக்கிறது. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, நான் ஒரு வீடு கட்டி வைத்திருக்கிறேன், அது பில்டிங் ஆஃப் காட் கிரைஸ்ட், அது அழிவில்லாதது என்று சொல்லுகிறார். அது பரலோகத்திலே நமக்கு உண்டு என்று தெளிவுபடுத்துகிறார். பவுலடியாருடைய இந்த பூமியிலே வாழ்ந்த பொழுது அவர் செய்த பணி தொழில் என்னென்னா அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, கூடாரம், டென்ட் மேக்கர், கூடாரத்தை உண்டாக்குவது தான் அவங்க செய்த தொழில், கூடார தொழில். அதை வைத்தே தன்னுடைய விசுவாச வாழ்க்கையை அவர் விளக்குகிறார். கூடாரம் என்றால் நம்முடைய இந்த பூமியிலே வாழ்கிற வாழ்க்கை ஒரு கூடார வாழ்க்கை என்கிற என்று சொல்லுகிறார். கூடாரம் என்பது ஒரு வீக்கான ஒன்று, ஸ்ட்ராங்காக இருக்காது. நம்ம போடுற கூடாரம் வந்து வேக ரொம்ப ஸ்ட்ராங்கானதுன்னு நினச்சோம்னா ஏமாந்து போயிடும். காற்று புயல் வந்தால் தாங்காது, ரொம்ப வீக்கானது. ஃபஸ்ட்டு வந்து கூடாரம் வந்து வீக்கானது. ரெண்டாவது வந்து நிரந்தரமற்றது, எப்போ வேணாலும் கழட்டி கழட்டிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிரந்தரமற்றது. அதுபோல் அந்த கூடாரம் என்பது பிரம்மாண்டமானதல்ல, அழகற்றது, இல்லை என்றால் எளிமையானது என்று சொல்லலாம். நம்ம பிரம்மாண்டமாக வீடுகளை கட்டிக்கொண்டிருக்கிறோம், ஆனால் அது ஒரு கூடாரம் போன்றது என்பதை சொல்லுகிறார். அப்போ கூடார வாழ்க்கை என்பது நிரந்தரமற்றது, பலவீனமானது, அழகற்றது, இல்லை என்றால் அது ஆ ஆர்ப்பாட்டமாக இல்லது பிரம்மாண்டமானது அல்ல என்பதை கற்றுக் கொடுக்கிற ஆண்டவர் அதற்கு நிகரான ஒன்று, மாற்றான ஒன்றை அவருக்கு நமக்கு அறிமுகப்படுத்துகிறார். அது தேவனால் கட்டப்பட்ட கைவேலை இல்லாத நித்திய வீடு. அந்த கைவேலை இல்லாத வீடு இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்து தங்குகிற ஸ்தலத்திலே நானும் தங்க எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அது நிரந்தரமானது, அது நித்திய வீடு, அழிவில்லாதது, அது அழகானது என்பதை கற்றுக் கொடுக்கிறார். இன்றைக்கு நான் எதை காண்கின்ற கூடார வாழ்க்கை எனக்கு பிரியமாக இருக்கிறதா? அதற்காக நான் வாழப்போகிறேனா? காணாத நித்திய வீட்டிற்காக வாழப்போகிறேனா? நிரந்தரமாய் உள்ள வீட்டிலே வாழப்போகிறேனா? இல்லை நிரந்தரமற்ற ஒரு வீட்டிற்காக என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கப் போகிறேனா? ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவர் தருகிற நித்திய வீடு வீட்டை சுதந்திரித்துக் கொள்வதற்கு இந்த நிலையில்லாத வீட்டிலே வாழும் பொழுதே, ஆண்டவருக்கு பிரியமாய் வாழும் பொழுது அந்த நித்திய வீடு நமக்கு சொந்தமாகும். அப்படிப்பட்ட மேலானவைகளை தேடும் பொழுது நித்தியம் நமக்கு சாத்தியமாகும். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆமேன்.